ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான கோலத்தோடு தான் நான் உங்களை சந்திக்கிறேன். அதாவது இன்றைக்கி வந்துட்டு இந்த கார்னர் புள்ளிலாம் இருக்கு இல்லையா, இங்கே எல்லாத்துலேயுமே வந்துட்டு கார்னரில் பூ வர மாதிரி நான் உங்களுக்கு கோலம் சொல்லித்தரப்போகிறேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போடுறதும் ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் 11 டாட்ஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஓகேங்களா? இப்போ 6 வரைக்கும் நான் முடிச்சிருக்கேன். இது வந்துட்டு மிடில் டாட், சரிங்களா? ரெண்டு புள்ளிக்கு இடையில தான் நான் வச்சுட்டே வந்திருக்கேன். அப்படியே வச்சுட்டு வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு 6 டாட் வரைக்கும் முடிச்சிருக்கேன். 1 2 3 4 5 6 6 வரைக்கும் முடிச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கார்னர் புள்ளி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ஒரு கார்னர், இது ரெண்டாவது கார்னர், மூணாவது கார்னர், நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, மொத்தம் 6 கார்னர், 6 பூ வரும். சரிங்களா? ஓகே. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கார்னர் புள்ளி எடுத்துக்கிறோம். இந்த ஓகே, இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த கார்னர் புள்ளியில் ஆரம்பிக்கலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். 1 2 செகண்ட் புள்ளியில் வந்துட்டு நீங்கள் இப்படி செகண்ட் புள்ளியிலேருந்து இப்படி வளைச்சி கொண்டு வாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி கொண்டு வாங்க. அதே மாதிரி இந்த புள்ளியிலேருந்து இப்படி வளைச்சி கொண்டு வரணும். லைட்டாக இப்படி வளைக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்படி வளைக்கணும். அதே மாதிரி இப்படி வளைக்கணும். இப்படி வளைக்கிறதுல தான் இந்த கோலத்தோட அழகே இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி வளைச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு அப்படியே இந்த 3 புள்ளி நம்ம இணைக்க போகிறோம். சரிங்களா? 3 புள்ளியை இணைச்சிட்டோம். தென் இதே மாதிரி 1 2 3 இப்படி ஒன்றுமே இல்லை, இப்படி கொண்டு வந்து இப்படி இணைங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த 3 புள்ளியும் நம்ம இணைக்கிறோம். அதே மாதிரி இந்த 3 புள்ளியும் இணைக்கிறோம். இந்த ரெண்டு ரெண்டு புள்ளிக்கும் சென்டரில் இருக்கிற புள்ளியை வந்து நம்ம இணைக்கிறோம். இங்கே ரெண்டுக்குமே வந்து சென்டரில் புள்ளி இல்லை. ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா புள்ளி வச்சுட்டு கூட நீங்கள் வந்துட்டு இப்படி வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இந்த பூ மட்டும் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகே, தென் இங்கே சென்டரில் இந்த ரெண்டு புள்ளிக்கும் சென்டரில் அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி. ஓகேங்களா? அவ்வளோதான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, இது வந்துட்டு நம்ம முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது கார்னருக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேயும் அதே மாதிரி தான் 1 2 செகண்ட் புள்ளியில் பென்சில் வச்சுக்கிறோம். செகண்ட் புள்ளியிலேருந்து இப்படி வளைச்சி கொண்டு வரணும். இப்படி சேம் அதே மாதிரி தான். நான் இப்போது போடுற கோலத்தை வந்துட்டு நீங்கள் புள்ளி கரெக்டாக வச்சா மட்டும்தான் அழகாக போட முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வராது புள்ளி, சாரி கோலம் வராது. இப்படி நீங்கள் பார்த்தாவே தெரியும், இந்த ரெண்டு புள்ளிக்கு இடையில எது இருக்குது, இந்த புள்ளி தானே இருக்குது. அப்போது இதையும் இதையும் என்ன பண்ணுறோம், கனெக்ட் பண்ணி விடுறோம். அதே மாதிரி இதையும் சேம் அதே மாதிரி தான். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுமோ அதே மாதிரி தான்.
ஓகேங்களா? ஓகேவா? ஒன்ஸ் நீங்கள் இப்படி இணைச்சி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்படியே வளைச்சி கொண்டு வந்து இப்படி ஒரே இதாக கொண்டு வரீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே இப்படி போட்டிருப்பேன், உங்களுக்கு அப்படி சொன்னால் புரியாது அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இப்படி வளைச்சி விட்டு அதுக்கப்புறமா இப்படி கொண்டு வந்து இப்படி இணைச்சி விட்டுக்கேன். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி தான் இங்கேயும் வந்துட்டு அதே மாதிரி பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போது இந்த கார்னர்லேருந்து செகண்ட் புள்ளியில் நம்ம வைக்கிறோம். இப்படி வளைச்சி கொண்டு வந்தால் தான் இந்த பூவோட அழகே இருக்குது. ஓகேங்களா? சேம் அதே மாதிரி தான். ஓகே, ஒரு சில கோலத்தை வந்துட்டு நம்ம சென்டரில் போட்டுட்டு அதுக்கப்புறமும் போட்டோம்னாவும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சில கோலத்தை கார்னர் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சென்டரில் போடுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதே மாதிரி தான் நல்லா இப்படியே கொண்டு வந்து இப்படி இணைக்கிறோம். ஓகேங்களா? லைட்டாக இழுத்துட்டே வந்து இப்படி. ஓகேங்களா? இப்போ இதுவும் போட்டாச்சு. ஓகே, இப்போ நீட்டாக போட்டாச்சு. இப்போ இந்த கார்னரில் நீங்கள் ஈஸியாகவே போட்டுருவீங்க. அதே மாதிரி தான் செகண்ட் புள்ளியிலேருந்து இப்படி லைட்டாக பெண்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது அழகாக இருக்கும். இப்படி இழுத்துட்டு வந்து இப்படி, அவ்வளோதான். ஆனால் இது வந்துட்டு நீங்கள் கலர் கொடுக்கும்போது கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுங்க. அவுட்லைன் ஒரு கலரு, அதுக்கப்புறம் உள்ளே கொடுக்குற பொடி ஒரு கலரு. ஓகேங்களா? அவுட்லைனும் வந்துட்டு நீங்கள் ஒயிட் கலரில் தான் கொடுக்கணுன்ட்டு இல்லை, கலர்லேயே கொடுக்கலாம். அடுத்தது இது. ஓகேங்களா? சேம் அதே மாதிரி தான் இப்படியே இப்படி போடலாம். இங்கே வேணால் நீங்கள் புள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு ரெண்டு புள்ளி மட்டும்தான் நமக்கு வந்துட்டு இடையில புள்ளி இல்லாமல் வருது. அதாவது ரெண்டு சைடு மட்டும்தான் இந்த மாதிரி புள்ளி இல்லாமல் இருக்குது. அதாவது இந்த புள்ளி. ஸோ அதுக்கு நம்ம பிரச்சனையே இல்லை, நம்ம கூட அதுக்கு புள்ளி வச்சுட்டு அதை கொண்டு வந்து இணைச்சி விடலாம். பாருங்கள். அடுத்தது இந்த கார்னர்.
ஓகேங்களா? இது மட்டும்தான் இப்படி வரணும். இது இப்படி கொண்டு போய் இணைக்கணும். புரிஞ்சுதுங்களா? இப்படி இது இப்படி கொண்டு வரணும். இது வந்துட்டு இப்படி கொண்டு வரும். ஓகேங்களா? இப்போ இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஷேப் கொடுக்கணும் அப்படின்னா இங்கேருந்து திருப்பியும் நீங்கள் கலர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இங்கேருந்து அழகாக அவுட்லைன் கொடுக்கும்போது அது அழகாக வந்துடும். இப்படி. ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட் நான் போட்ட மாதிரி போட்டு கலர்லாம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவுட்லைனை உள்ளேருந்து கொண்டு வர மாதிரி கொண்டு வாங்க. ஓகேங்களா? அது வந்துட்டு இன்னும் அழகாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், எல்லா பூவும் நம்ம போட்டிருக்கோம். தெரியுதுங்களா? ஓகே, இது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ சென்டரில் வந்துட்டு என்ன டிசைன் கொடுக்குறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த புள்ளியை நம்ம ஃபில் பண்ணிடலாம். நான் இப்படி போட்டு ஃபில் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு ரவுண்டு கூட போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போது சென்டரில் போடலாம். ஓகே, சென்டர் புள்ளி இதுதான். பாருங்கள் எத்தனை புள்ளி இருக்குது? 1 பாருங்கள், 1 2 3 4 5 5 புள்ளி இருக்கா? இதை வந்துட்டு மேலே 2 புள்ளி விட்டுருங்க, கீழேருந்து போகும்போது 2 புள்ளியை விட்டுருங்க. ஓகேவா? விட்டுட்டோம் அப்படின்னா இப்போது சென்டர் புள்ளி இதுதான். ஓகேங்களா? இப்போது இதில் கோலம் வரைஞ்சிடலாம். ஓகேங்களா? இப்போ வரைஞ்சிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது இங்கே எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சேம் அதே மாதிரி தான் இப்படி நீங்கள் வளைச்சி விட்றோம். சென்டர் புள்ளி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க இல்லையா? இப்படி நீங்கள் வளைச்சி விட்டுறலாம். வளைச்சி விட்டுட்டு இப்படி. ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த புள்ளியில் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்துட்டு இப்படி கூட கொடுக்கலாம். சும்மா வளைச்சி விடுங்க, அவ்வளோதான். ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அந்த புள்ளியில் வேறு ஏதாவது டிசைன் கொடுக்கணுன்னாலும் கொடுங்க.
என்ன தான் நம்ம கோலம் போட்டாலும், என்ன தான் அழகான கலர் கொடுத்தாலும் அவுட்லைன் மட்டும் சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோலம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அது நல்லாவே இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு அவுட்லைன் வந்துட்டு போடும்போது ஃபஸ்ட்டு போட்டுட்டு கலர்லாம் நல்லா அழகாக கொடுத்ததுக்கப்புறம் திருப்பியும் வந்துட்டு ஒன்ஸ் அவுட்லைன் வந்துட்டு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் எந்த கோலமாக இருந்தாலும் அழகாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் இது கலர் கொடுத்துட்டு காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கான்ட்ராஸ்ட்டாக கலர் கொடுத்துருக்கேன். அதாவது அவுட்லைனுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கலர் கொடுத்துருக்கேன். பாருங்கள் இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் வாசலில் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அழகாக வரும். நான் சொல்லி கொடுத்த மாதிரி போடுங்க, ரொம்ப சூப்பராக வரும். வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு சூப்பரான கோலத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன், அதுவும் ஈஸியான கோலத்தோட. Thank you friends, thank you so much.